ஜெய்ஹிந்த் நண்பர்களே, இந்தியாவின் டெலிகாம் துறையில் இன்று வெடித்திருக்கும் செய்தி உண்மையிலே ஒரு கேம் சேஞ்சர் தான். அமெரிக்க தொழில்நுட்ப அதிபர் எலான் மஸ்கின் Starlink நிறுவனம் இந்தியாவில் செயற்கைக்கோள் இணைய சேவை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அனுமதி பெற்றிருக்கிறது. இனி இணையம் கோபுரத்திலிருந்து வராது, நேரடியாக வானத்திலிருந்து வரும். அது மட்டுமல்ல, இது BSNL, Jio, Airtel, VI எல்லாருக்கும் ஒரு பெரிய விளையாட்டை மாற்றும் முடிவு. இவர் ஒரு சாதாரண தொழில் முனைவோன் அல்ல. SpaceX, Tesla, Neuralink எல்லாவற்றிலும் உலகத்தை மாற்றிய மனிதர். அவரது கனவு, பூமியில் எங்கிருந்தாலும் ஒரே வேகமான இணையம் கிடைக்க வேண்டும். 2019இல் அவர் தொடங்கிய Starlink திட்டம் இன்று 60 நாடுகளில் 70 லட்சம் பயனர்களை தாண்டியுள்ளது. உக்ரைன் போரின் போது ரஷ்யா அனைத்து மொபைல் டவர்களையும் அழித்தது. அந்த நேரத்தில் Starlink தான் நாட்டை இணையத்துடன் உயிரோடு வைத்தது. அந்த அதே தொழில்நுட்பம் இப்போது இந்தியாவுக்குள் வந்திருக்கிறது. ஒரு சிறிய பின்னணியை பாருங்க நண்பர்களே. 2016இல் ரிலையன்ஸ் Jio இலவச 4G இணையத்தை அறிமுகப்படுத்திய போது நாடு முழுவதும் டிஜிட்டல் புரட்சி நடந்தது. அந்த நாளிலிருந்து இந்தியா டேட்டா ரெவல்யூஷன் எனும் பாதையில் வந்தது. ஆனா அதற்கு பிறகு என்ன நடந்தது? விலை உயர்வு, வேக குறைவு, நெட்வொர்க் பிரச்சனை மற்றும் மோனோபோலி. மக்களுக்கு மாற்றில்லை. அந்த நிலைமையில்தான் Starlink வந்தது. இப்போ இந்தியாவில் மூன்று வகை இணையங்கள் தான் இருக்கு. ஒன்று மொபைல் டேட்டா, இரண்டு ஃபைபர் பிராட்பேண்ட், மூன்று ஏர் ஃபைபர். ஆனா இவை மூன்றிலும் ஒரு பொதுவான பிரச்சனை இருக்குது. அனைத்தும் கோபுரத்தை நம்புகிறது. அருணாச்சலின் காடுகள், லடாக்கின் மலைகள், அந்தமான் தீவுகள், இங்கெல்லாம் டவர் போட முடியாது, கேபிள் போட முடியாது. அந்த நேரத்தில் வானத்திலிருந்து இணையம் வருவது ஒரு கனவாக இருந்தது. அந்த கனவை நனவாக்கப் போகிறது தான் Starlink. SpaceX இதுவரை 7000 செயற்கைக்கோள்களை வானில் விட்டிருக்கிறது. இவை 550 முதல் 1200 கிலோமீட்டர் உயரத்தில் லோ எர்த் ஆர்பிட்டில் சுற்றுகின்றன. நீங்க வீட்டில் வைத்திருக்கும் டிஷ் நேரடியாக வானத்தில் உள்ள செயற்கைக்கோளுடன் இணைகிறது. சிக்னல் அங்கிருந்து சர்வரை அடைந்து மீண்டும் உங்கள் சாதனத்துக்கே திரும்புகிறது. மொத்த நேரம் வெறும் 50 மில்லி வினாடி. இதுதான் லேட்டன்சி ரெவல்யூஷன். அதாவது கேம் விளையாடும் போது, வீடியோ அழைப்பு செய்யும் போது தாமதமே இல்லை. Starlink இணையம் மாதம் ₹850, வரம்பற்ற டேட்டா. ஆனா ஆரம்பத்தில் ஒரு Starlink கிட் வாங்கணும். அதன் விலை 33,000 ரூபாய். இதில் ஒரு smart dish antenna, triband router, power unit, auto heating system உள்ளது. பிளக் அண்ட் பிளே, எளிதாக மொபைல் ஆப்பில் கனெக்ட் செய்யலாம். இது 200 மீட்டர் வரை வலிமையான வைஃபை பரப்பும். ஆனா சவால்களும் உள்ளது. வானம் தெளிவாக இல்லாத நாட்களில் சிக்னல் குறையும். ரூபாய் 33,000 ஒரு சாதாரண குடும்பத்துக்கு பெரிய தொகை. அதனால Starlink EMI வாய்ப்புகளையும் குறைந்த விலையையும் கொண்டு வர வேண்டும். இது ஒரு சாதாரண வணிக முடிவல்ல. ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இந்தியாவின் இணையதளத்தை எட்டும் என்றால் அரசாங்கம் அதற்கு பின்னால் ஒரு மூலக நன்மை கண்டிருக்க வேண்டும். உதாரணமாக எல்லை கிராமங்கள், இராணுவ முகாம்கள், மலை பாதுகாப்பு பகுதிகள், இங்கெல்லாம் இணையம் கடினம். Starlink அங்கே ஒரு நேஷனல் கம்யூனிகேஷன் லைஃப்லைன் ஆகும். மேலும் இது making india கொள்கையுடனும் பொருந்தும். ஏனென்றால் Starlink இந்தியா பேஸ்ட் நிறுவனம் அமைக்க திட்டமிட்டுள்ளது. உலக நாடுகளில் Starlink செயல்திறன் எப்படி? அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், பிரேசில் எல்லா இடத்திலும் வேகம் மிரட்டல். உக்ரைனில் இது லிட்டரலி வார் இன்டர்நெட் என்று அழைக்கப்பட்டது. வெடிப்பு நடக்கும் நேரத்திலும் வீடியோ அழைப்புகள் துண்டிக்கப்படவில்லை. இந்தியாவிலும் குறிப்பாக எல்லை மாநிலங்களில் இது ராணுவத்துக்கு 24/7 ஆன்லைன் கமாண்ட் சிஸ்டம் தரும் திறன் உடையது. இப்போ கேள்வி, Starlink வந்த பிறகு Jio, Airtel என்ன செய்ய போகிறார்கள்? Jio ஏற்கனவே Jio சேட்டிலைட் ப்ராஜெக்டை ரகசியமாக சோதனை செய்து கொண்டிருக்கிறது. ஏர்டெல் ஒன் வெப்புடன் கூட்டணி அமைத்துள்ளது. அதாவது செயற்கைக்கோள் இணைய போர் தொடங்கிவிட்டது. இந்த போட்டி நம்மை போன்ற பயனாளர்களுக்கு நல்லது. ஏனென்றால் இனி வேகம் உயரும், விலை குறையும். நண்பர்களே, இது ஒரு தொழில்நுட்ப புரட்சி அல்ல, இது ஒரு சமூக மாற்றம். மலை கிராமங்களில் உள்ள மாணவர் ஆன்லைன் வகுப்பு கேட்க முடியும். மீனவர் கடலில் வைஃபை பெற முடியும். படை வீரர்கள் எல்லையிலிருந்து வீடுகளுக்கு பேச முடியும். அதுதான் டிஜிட்டல் இந்தியா. இப்போ கேள்வி, நீங்கள் மாதம் 850 ரூபாய்க்கு வரம்பற்ற இணையத்திற்காக ரூபாய் 33,000 முதலீடு செய்ய தயார்தானா? அல்லது பழைய டெலிகாம் நிறுவனங்களோடே தொடர்வீர்களா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து வரும் டெக் புரட்சிகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை ஆல்ல வைக்க மறந்துடாதீங்க. ஜெய் ஹிந்த்.